அன்பு சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது A M House Sales Trichy. Trichy K K நகரில் ஒரு அழகான வீடை பார்க்க வந்திருக்கோம். அதுவும் ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இந்த இடம். வடக்க பார்த்த வீடு. ஆனால் வீடு கட்டி பத்து வருஷம் ஆகுது. நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய வீடை நீங்கள் பார்க்குறதுக்கும் வாங்குறதுக்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகோ வந்து நல்லா கார் நிப்பாட்டுற கடை இருக்குது. இந்த வீடு என்ன நிலையில் இருக்குதோ அப்படியே வச்சுருக்காங்க. ஒரு பெயிண்டிங் பண்ணலை. இது வெறும் விரலம் தான் நினச்சிவாங்க. நல்லா சோவ் பண்ணி நல்லா பெயிண்ட்லாம் பண்ணால் இந்த வீடு இன்னும் விலை கூடும். அதனால் என்ன கண்டிஷன் இருக்குதோ அதே கண்டிஷன் தான். சூப்பரான வீடு, நல்லா பெரிய ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, காமனாக ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க, மாஸ்டர் பெட்ரூம் வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம வந்து கொள்ளை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கிச்சன்லேருந்து பேக் சைடில் போகிறதுக்கு இருக்குது. சூப்பராக ஒரு ரெண்டு லட்ச ரூபா இல்லை மூணு லட்ச ரூபா இல்லை ஃபுல்லாக இதை அப்படியே வந்து பெயிண்டிங்லாம் பண்ணி இந்த பழசாக இருக்கலாம் அப்படியே புதுசாக மாற்றினா இந்த வீடோட வெளிஷனாக கூட போகும். இந்த ஏரியாவில் ஒரு சதுர அடி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா போகுது. நீங்களே கணக்கு பண்ணிங்க. பத்து வருஷம் வீடு, அருமையாக இருக்கும் வீடு, சூப்பராக இருக்குது. நல்லா வடக்கு பார்த்து வாஸ்து பார்த்து கட்டியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு இருக்குது இதில். காமனாக ஒரு பாத்ரூமும் இருக்குது இதில். அழகான வீடு. இது போல் விலை குறைவான வீடு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்க முடியாது. இடத்துடைய அளவு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு சதுரடி இடம். பன்னெண்டு சதுரத்தில் வீடு கட்டியிருக்காங்க. சூப்பரான வீடு. வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள்.